Hello friends, good morning. இன்றைக்கி நான் எந்திரிச்சு வர லேட் ஆயிடுச்சு. பிள்ளைங்க பாவம் தவிச்சு போனானுங்க, அம்மாவை காணான்ட்டு, ரொட்டி போட அம்மாவை காணான்ட்டு. அப்போ பாருங்கள், மாயா ரொட்டி வாங்கிட்டு போயிட்டு ஆல்ரெடி வாங்கிட்டு போயிட்டு உட்காந்து அழகாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருக்கா. அந்த பாருங்கள், பொறுமையாக ரொட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. ரொம்ப லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி. ஏன்னா நைட்டு போரு தண்ணி பைப்பில் ரெண்டு மூணு தடவை ஏற மாட்டேன்ருச்சு டேங்க்கு. பாருங்க, அவள் எவ்வளோ பொறுமையாக ரொட்டி சாப்பிட்டுட்டு இருக்கா. இப்போ வருவா, ரொட்டி கேட்டு வருவா. மாயப்பொண்ணு வா, வரும். நல்லா அழகாக சிம்மம் மாதிரி படுத்து கிடக்கு பாருங்க, நந்தி சிலை மாதிரி அழகாக படுத்து கிடக்கு. படுத்து ரொட்டி சாப்பிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. லேட்டாகிடுச்சு இன்றைக்கி குழந்தைங்களுக்கு. இந்த பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருக்கான் ரொட்டியுமே. வறுக்கி சாப்பிடலாம் அன்றைக்கி பொழுதே போகாது. சோறு கூட கேட்க மாட்டானுங்க. காலையில் ஒரு பாக்கெட்டு பிரிட்டானியா ரஸ்க்கு, இந்த பாருங்க, பிரிட்டானியா ரஸ்க்கு கொடுத்தே தான் ஆகணும். பழக்கி வச்சு போட்டோம். சரி, ஆ இதுக்கடையில் வந்து முத்துக்குறும்பு வந்து காக்கா, அணில், மைனா. முத்துக்குறும்பு வந்து இந்த இந்த ரொட்டி ரொட்டி பிள்ளைக்கு பசி, நைட்டு சோறு சாப்பிடல. காக்கா வேறு வர்றான். காக்கா வராத, எங்கள் பிள்ளைங்க விரட்டி விடுவாங்க. மாயா பொண்ணு ரொம்ப பொறுமையாக இன்றைக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. ரொம்ப பொறுமையாக சாப்பிட்டுருந்தா. போர் பைப் தெரியுதுங்களா? பூராத்தையும் இழுத்து நைட்டு வெளியில் போட்டிருக்கு. தண்ணியே வரல. ஏன்னா பைப்பில் ஓஸ் வந்து ஏதோ ஓட்டை ஆகிப்போச்சு, அடியில் உப்பு தேங்கிருச்சுன்னாங்க. பூராத்தையும் இந்த பாருங்க, அந்த அங்கே இருக்க இந்த இடத்துக்குள்ளே பூரா வெளியில் கிடக்கு பாருங்க. இன்னும் அதை பூரா வந்து சரி பண்ணுவாங்க. நைட்டு ரெண்டு மணி மூணு மணி ஆயிடுச்சு, சரியே ஆகலை. உள்ளுக்கு பைப் நுழைய மாட்டேன்ருச்சு. எடுத்து எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. பைப் ஆனால் உள்ளுக்கு போகலை போருக்குள்ளே. அதை வந்து இன்றைக்கி வந்து சரி பண்ணுவாங்க. தண்ணியெல்லாம் மோட்ரு போட முடியாது. அதிலே ரெண்டு மூணு மணி ஆனதுனால தூங்கி எந்திரிக்க லேட் ஆயிடுச்சு. டா முத்து செல்ல மயில். அவனுக்கு பசி, நைட்டு சோறவே சாப்பிடல குழந்த, அப்படியே வச்சுருக்கான். அப்புறம் பசிக்கும்ல, அதான் வேகமாக வேகமாக. ஆ முத்துக்குறும்பு ஹாய் ஹலோ சொல்லு. இந்த ஹாய் ஹலோ ஹலோ சொல்லுமா. ஹாய் ஹலோ, நான் தான் முத்துக்குரும்புன்னு சொல்லு. ஓடிட்டான். வருவானுங்க உட்கார்றதுக்கு. வரைக்கும் தின்ன வரைக்கும் அவங்கள பிடிக்க முடியாது. பிஸி. வரைக்கும் தின்னு முடிச்சாங்கன்னா அப்புறம் பார்க்கலாம், பேசுவானுங்க. ஆ ஊ ஆ ஊன்றது காலையிலானா. இன்றைக்கெல்லாம் சத்தமே இல்லை, அமைதியாக நடந்துக்கிட்டு இருந்தானுங்க. நான் வர வரைக்கும், அம்மா வர வரைக்கும் அப்படின்ட்டு. நைட்டு அவங்களே பார்த்தானுங்களா கூண்டுக்குள்ளே, அவங்களே லேட்டாக தான் திறந்து விட்டேன் நைட்டு. ஃபஸ்ட்டு ஒரு தடவை திறந்து பத்து நிமிஷம் விட்டு பாத்ரூம் விட்டுட்டு அடைச்சி வச்சுட்டேன். நைட்டு அப்புறமேட்டுக்கு பிள்ளைங்களை ரெண்டு மணிக்கு மேலே தான் திறந்தே விட்டேன். அதனால் காலையில் என்னை கூப்பிடல, இல்லாட்டி சத்தம் போட்டு கூப்பிடுவானுங்க. கூப்பிடாமையே விளாண்டுக்கிட்டு இருந்தானுங்க இன்னைக்கு. முத்துப்பா மாயாவா, இந்த முத்துக்கு ரொட்டி. ம் ம் சாப்பிடு சாப்பிடு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு முடிக்கட்டும்.